வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி மார்க்கெட் இரநூறு பாயிண்ட்டுக்கு மேலே ப்ளஸில் ஓப்பன் ஆச்சு. நான் பேசுகிறது நூற்றி இருபது பாயிண்ட் நூற்றி முப்பது பாயிண்ட் ப்ளஸில் இருக்குது. பேங்க் நிஃப்டியும் ப்ளஸில் ஓப்பன் ஆகி ஒன் டுவெண்ட்டி ஒன் தேர்ட்டி பாயிண்ட்ஸில் இருக்குது. நான் சொன்ன மாதிரி every rise will be sold into. அதனால் இது ரொம்ப நாள் தாங்காது. பட் இருந்தாலும் இன்றைக்கி வீரத்தனமாக மார்க்கெட்டை ஏஷியா ஃபுல்லாக ஏற்றிருக்காங்க, இவங்களும் ஏற்றிருக்காங்க. மண்டே அன்னைக்கு ஏறாதுன்னு தான் எல்லோரும் நினச்சோம். ஆனால் ட்ரம்ப்பு திரும்பி left hand side of the பெட்டில் இருந்தார். என்ன சொன்னார்னா, யூரோப் மேலே இருக்கிற டேக்ஸஸை நான் சஸ்பெண்ட் பண்ணுறேன்னார். அதனால் அதுக்காக மார்க்கெட் இப்போ ஏறி இருக்குது. ஃப்ரைடே என்ன சொன்னார்னா, ஆப்பிள் மேலே டேக்ஸ் அப்படின்னாரு. டெய்லி கார்த்தால சாயங்காலம் மாதிரி லெஃப்டில் பெட்டில் இருந்தாரா ரைட்டில் பெட்டில் இருந்தாரா நேராக பெட்டில் இருந்தாரான்னு பார்த்து மார்க்கெட் மேலேயும் கீழேயும் போயிட்டுருக்கு. அங்கே ஆப்பிள் பயங்கரமாக அடி. அதுக்கப்புறம் நான் சாட்டர்டே சண்டே அன்னைக்கு நான் வந்து இயூ மேலே டேரிஃபை ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் தள்ளி வைக்கிறேன் அப்படின்னு சொன்னதுனால இன்றைக்கி ஏறி இருக்குது. இன்றைக்கி அமெரிக்காவும் ஏறும். பட் இது மாதிரி மாற்றி மாற்றி பேசினா மார்க்கெட்டில் சர்டனிட்டி வராது. மார்க்கெட்டில் பணத்தை வெளில எடுத்துருவாங்க. அதுதான் ஜேமி டைமனும் ஜேமி ஃப்ரேசரும் சொன்னாங்க. அதனால் ஓவராலாக வந்து இது நம்மளுக்கு பாசிட்டிவ் இல்லை. ஆனால் தான் நூறு பாயிண்ட்டு கீழே விட்டுடுச்சு மார்க்கெட்டு. இங்கேருந்து பணம் வெளில போயிட்டே இருக்குங்கிறது பல பேருக்கு தெரியும். ஜேஎஸ்டபிள்யூ இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, AkzoNobel இந்தியாவில் இருக்கிற ஷேர்ஸை அதை வாங்குறாங்க. ஒன் பாயிண்ட் ஒன் பில்லியன் டாலருக்கு வாங்குறாங்க. அதாவது ஒன்பதாயிரம் கோடிக்கு வாங்குறதா அக்ரிமெண்ட் சைனே இருக்குது. மார்க்கெட்டில் இன்றைக்கி அதோட வேல்யூ பன்னெண்டாயிரம் கோடி. ரஃப்லி இருபத்தஞ்சி பர்சன்ட்லேருந்து இருபத்தேழு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்க. ஏன்னா பிளாக் டீலில் அவ்வளோ தூரம் அது ஃபுல்லாக போகிறதுக்கு வேல்யூ இல்லை. மார்க்கெட் ஓவர் வேல்யூடுங்கிறத அக்ஸோ நாபலே ஒத்துட்டுருக்காங்க. இதனால் டியூலக்ஸ் ஷேர்ஸ் குறையணும். ஜேஎஸ்டபிள்யூட்ட பணம் இருக்காது, கடன் வாங்குவாங்க. ஜேஎஸ்டபிள்யூ குரூப்பில் கடன் ஏறும். அவங்களோட பெயிண்ட்ஸ் டிவிஷனையும் இதையும் தனியாக தான் வைக்க போகிறதாகவும் ரெண்டுத்தையும் மர்ஜ் பண்ண போகிறதில்ல அப்படின்னு சொல்கிறாரு. சிட்டி பேங்க்கை ஆக்சிஸ் பேங்க்கிட்ட விற்று அந்த கிளைண்ட் பேஸை நாசமாக்கிற மாதிரி தான் இதுவும் நடக்கும். இவங்க வந்து low end of the market விற்கிறவங்க, டியூலெக்ஸ் ஹை எண்ட் பிராண்டு. இவங்களால் அந்த பிராண்டை மேனேஜ் பண்ண முடியாது. டியூலெக்ஸை மேனேஜ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு மோர் கன்சியூமர் ஃபோக்கஸ் பிராண்டாக வேணும். ஜேஎஸ்டபிள்யூ வந்து ஒரு கமாடிட்டி பிளேயர். ஒரு ஹை எண்டு ப்ராடக்டை ஒரு கமாடிட்டி பிளேயர்கிட்ட கொடுத்துட்டு அவனை மேனேஜ் பண்ணுன்னா அவனால் டெஃபினட்டாக மேனேஜ் பண்ண முடியாது. இது பின்னாடி போய் ப்ராப்ளமில் முடியுங்கிறதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. டியூலெக்ஸோட மார்க்கெட் ஷேர் குறையும், ஏஷியன் பெயிண்ட்ஸும் பிர்லாவும் இந்த ஷேரை எடுத்துப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இது ஜேஎஸ்டபிள்யூவும் AkzoNobel பற்றியும். அசோக் லேலண்டோட ரிசல்ட் வந்திருக்கு. நெட் ப்ராஃபிட் முப்பத்தெட்டு பர்சன்ட் ஏறி ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தாறு கோடி ஆச்சு. போர்டு என்ன சொல்கிறாங்கன்னா one is to one bonus எடுத்துக்கங்கிறாங்க. அப்போது இதை லாங் டேர்ம் இன்வெஸ்டிங் பற்றி உங்கள்கிட்ட நிறைய வாட்டி பேசியிருக்கிறேன். எங்கள் அப்பா லைவாக இருக்கும்போது ஒரு க்ரைசிஸில் இந்த ஸ்டாக்கை பதினெட்டு ரூபாய்க்கு நான் வாங்கினோம். சப்போஸ் நான் நூறு ஷேரை பதினெட்டு ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன்னா இன்றைக்கி எனக்கு இன்னொரு நூறு ஷேர் கிடச்சது, இரநூறு ஷேர் இருக்குது. என்னோடய ஆவரேஜ் ஷேர் வேல்யூ ஒம்பது ரூபா ஆகிடும். இங்கேருந்து ஃபிஃப்டி பர்சன்ட் அந்த மார்க்கெட் விழுந்தாலும் நூறுரூவாய்க்கு ஒரு ஷேருன்னா கூட எனக்கு இரநூறு இன்ட்டு நூறு எனக்கு கிடச்சிது. நான் எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, லாங் டேர்மில் வந்து ஒரு கம்பெனியை எப்படி ஹோல்டு பண்ணுறீங்கிறது அட்வான்டேஜ். ரெண்டாயிரத்துலேயே நாங்கள் வாங்கிட்டோன்னா முந்நூறு போனஸும் கிடச்சிருக்கும், நானூறு ஷேர் ஆகிருக்கும். அதனால் ஒரு கம்பெனியை ஒன்ஸ் நம்பி வாங்கிட்டிங்கன்னா அதை லாங் டேர்ம் ஹோல்டு பண்ணுங்க. ஏன் மணி பேச்சில் இதை பற்றி தன்னா நான் சொல்லலைன்னா, அதில் வேல்யூ இல்லை, ரொம்ப காஸ்ட்லியாக இருந்தது. நாங்கள் இருந்தபோது வேல்யூபிளாக இருந்தது, வாங்கிட்டேன். இதே மாதிரி தான் டாட்டா கமர்ஷியல் வெஹிக்கிள் தனியாக பிரிச்சப்புறம் ஆகுங்கிறது என்னோடய கருத்து. Vedanta என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க வந்து குளோபல் அண்ட் டொமஸ்டிக் அக்விசிஷன் பார்த்து ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப் பண்ணி அடுத்த மூணு வருஷத்தில் இருபது பில்லியன் டாலர் புதுசாக இன்வெஸ்ட் பண்ண போகிறோங்கிறாங்க. இங்கே கடன் அடைக்கிறதுக்கு பணம் இல்லைங்கிறாங்க. இந்த பணத்தை கடன் வாங்கி டிவிடெண்ட் கொடுத்து கடன் எப்படியாவது அடைக்கலான்னு பார்க்குற கம்பெனி நீங்கள் இதெல்லாம் பண்ணுவீங்கன்னா கேட்கறதுக்கும் பேசுறதுக்கும் வேணாம் தான் இருக்குமே தவிர ரியாலிட்டி வேறு. இருக்கிற லோனை க்ளோஸ் பண்ண முடியாமல் தத்தளிச்சு இங்கேருந்து பணத்தை எப்படியா எடுத்து போட்டு க்ளோஸ் பண்ணலாங்கிறது தான் இன்றைக்கி நிலைமை. இப்போ போர்டு அப்ரூவல்கிட்ட வாங்கிட்டு கம்பெனியை தனித்தனியாக பிரிக்க போகிறேன், சில அசட்டை விற்க போகிறேன்னு சொல்லிட்டு இப்போ திரும்பி நான் எல்லாத்தையும் அக்வயர் பண்ண போகிறேன் இருபது பில்லியன் டாலர்னால் இந்த ப்ரமோட்டருக்கு என்ன பண்ணுறாருன்னு தெரியலங்கிற மாதிரி தான் மார்க்கெட் பார்க்கும்போது. அன்லஸ் மோர் கிளாரிட்டி எமர்ஜஸ் இதை நம்ம சீரியஸாக எடுத்துக்கவே முடியாது. இன்னொரு நியூஸ் என்ன வந்திருக்குன்னா, இந்தியாவில் நெட் ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸு ஒரு நைன்ட்டி செவன் பர்சன்ட் குறைஞ்சு three hundred and odd million dollars ஆயிருக்கு. அதாவது இருபத்தஞ்சாயிரம் கோடி கூட இல்லை. ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியாவோட முதலீட்டு அன்னைத்து டாலர் ரேட் போட்டிருந்தா கூட ஒன்றரை லட்சம் கோடி ஆயிருக்கும். ஸோ ஒன்றரை லட்சம் கோடி பீக்லேருந்து நம்ம இறங்கி இருபத்தஞ்சாயிரம் கோடிக்கு வந்திருக்கோம். அது யாருக்கு என்ன காரணம்னு பாருங்கள். இந்த காரணம் உலகம் ஃபுல்லாக ஃபாரின் சுற்றினா போகாது, ரியலாக உங்களுக்கு பணம் உள்ளே வரணும். எஃப்டிஐயும் இன்வெஸ்ட் பண்ண மாட்டேங்கிறான். இது வந்து நம்மள சவுத் கொரியாவோட கம்பெனி இங்கே போட்டு பணத்தை எடுக்கிறது, அதே மாதிரி எல்ஜி ட்ரை பண்ணுறது, இதெல்லாம் கிளியர் இண்டிகேஷன் that பணத்தை இந்தியாவிலேருந்து எடுக்கிறது எப்படி, இன்வெஸ்ட் பண்ண வேணான்னு தான் பார்க்குறாங்க. ஸோ அந்த இன்வெஸ்ட்மெண்ட் முடிகிற வரைக்கும் பெரிய ப்ராப்ளமாக தான் இருக்கும். இந்தியாவை விட்டு வெளில போகணும்னு இந்தியன் இன்வெஸ்டர்ஸை நினைக்கிற வரைக்கும் இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகாது. அதே சமயத்தில் ப்ரைவேட் இன்வெஸ்ட்மெண்ட்டும் இந்தியாவில் ரொம்ப இல்லை. லாஸ்ட் பத்து வருஷத்தில் ப்ரைவேட் இன்வெஸ்ட்மெண்ட் இல்லைன்னா பெருசாக க்ரோத் இருக்காது. அதனால் நம்ம எக்கானமி எங்கே போகிறதுன்னு தெரிஞ்சுட்டு நம்ம வந்து டைரக்ட் ஸ்டெப்ஸ் எடுக்கணும். இப்போ எஃப்டிஐ அட்ராக்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்டெப்ஸ் எடுக்க மார்க்கெட் கடமைப்பட்டிருக்கு. அதே மாதிரி லீலா ஹோட்டல்ஸோட ஐபிஓ வருது. இன்றைக்கி லீலா ஹோட்டல் ஓப்பன் ஆயிடுச்சு. ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தஞ்சு கோடி ரூபா Goldman Sachs, Fidelity and forty five other anchor investors கொடுத்துருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் லாங் டேர்மில் இது நல்லது இல்லை. ஏன்னா லீலாவில் ஐடிசி ஷேர்ஸ் வச்சுருந்தாங்க. அந்த ஷேர்ஸோட கதி என்னங்கிறதுக்கு கோர்ட்டு கேஸு கச்சேரி நடந்துட்டு இருந்தாங்க. அவங்க இந்த ஐபிஓக்கு அப்ஜெக்ட் பண்ணியிருந்தாங்க. பின்னாடி என்ன ஆகும்னு நம்மளுக்கு தெரியல. அதே மாதிரி இந்தியாவோட Titan வந்து மற்ற கம்பெனியில் கற்றுக்கிட்ட பாடத்தை இந்தியாவில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. அதாவது என்ன பண்ண போகிறாங்கன்னா, ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி கொடுத்து டெமாஸ் அப்படின்னு கல்ஃபோட ஒரு லீடிங் ஜுவல்லரியை வாங்க போகிறாங்க. செவன்ட்டி டூ பர்சன்ட் ஸ்டேக்கை வாங்கிட்டு மீதி டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட்டை பர்ஃபார்மன்ஸ் ரிவ்யூ பண்ணி த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ் வாங்குவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. இப்படி தான் அவங்க வந்து கேரட் லைனை வாங்கினாங்க. இது இன்னும் கன்ஃபார்ம் ஆகலைன்னா ஆறு மாதமாக புரிஞ்சிட்ருக்கு. இப்போ டியூ டிலிஜென்ஸ் ஆரம்பிச்சிட்டாங்க. First or second quarter of next year அப்போ தான் வந்து ஃபைனலைஸ் ஆகும்னு பல இன்வெஸ்டர்ஸ் சொல்கிறாங்க. Eternal ஷேர்ஸ் வந்து நாலு பர்சன்ட் இன்றைக்கி விழுந்திருக்கு. எதனாலனா எம்எஸ்சிஐ இண்டெக்ஸும் ஃபைனான்ஷியல் டைம்ஸ் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் லிஸ்ட்லேயும் வந்து வெயிட்டேஜ் குறைச்சிட்டாங்க. இதில் பேசிக்லி வந்து பேசிவ் ஃபண்ட்ஸ் வெளிநாட்டில் இருந்ததில் வந்து eight hundred and fifty million to one billion dollar outflow இருக்கும்னு சொல்கிறாங்க. இதை கண்டினியூஸாக வாங்குறது யாருன்னா ரீட்டைல் இன்வெஸ்டர் போட்ட மியூச்சுவல் ஃபண்டு தான். மியூச்சுவல் ஃபண்ட் எவ்வளோ சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு தெரியாது. ஓவராலாக பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபுட் பிஸ்னஸ் வந்து பீக் ஆகி அதுக்கு மேலே வராது. அதே சமயத்தில் இந்த பிளிங்கிட்டுங்கிறது ஸ்விக்கி மாதிரி நூறுரூவாய்க்கு இருபது ரூபா லாஸில் ஓடும். நார்மலைஸ் பண்ணாங்கன்னா உடனே ட்ரெண்ட்டோட big basket, Amazon, Flipkart, Jio take over பண்ணிவிடுவாங்க. இது வந்து கட்டமான பிஸ்னஸ்ஸு. ஸ்லோவாக வேல்யூ ஜீரோ ஆகும். பெயின்ஃபுல்லாக தான் இது ஜீரோ ஆகும். ஸ்விக்கியும் இதே கதை தான்.
அதனால் இந்த ஸ்டாக்கை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணுங்கள். இந்த ஜிம்னாஸ்டிக்ஸை நாய்ஸ்னு இக்னோர் பண்ணுறது உங்களுக்கு பெட்டராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். எங்கள்கிட்ட வந்து நாலு சேனல் இருக்குது. பைசா போல்தாயின்னு ஹிந்தி சேனல், மணி மாத்தடுன்னு தெலுங்கு சேனல், மணி மாத்தூன்னு கன்னடாவில் சேனல், மணி பேச்சு மலையாளம்னு மலையாளத்தில் சேனல். அந்த உங்கள் ஃப்ரெண்ட்ஸு தமிழ் தெரியாதவங்க அந்தந்த லாங்குவேஜில் பார்த்து இந்த சேனலை பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன் கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன் கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.